மூணாறு அரசு கலைக்கல்லூரியில் ஆர்ட்ஸ் டே நிகழ்ச்சிகள் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இதன் பாகமாக கதை, கவிதை எழுதும் போட்டிகளும், பேச்சு போட்டி, ஓவியம் வரைதல் போன்றவையும் நடைபெற்றது. தொடர்ந்து மிளிவு என்ற பெயரில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. மூணார் அரசு கலைக்கல்லூரியில் ஆர்ட்ஸ் டே கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் சிறப்பான முறையில் நடைபெற்றது. கடந்த ஒரு வார காலமாக கட்டுரை, கதை, கவிதை எழுதுவதும், பேச்சு போட்டி, ஓவியம் வரைதல் உட்பட உள்ள பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வந்தன. தொடர்ந்து கடந்த தினம் மிளிவு என்ற பெயரில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் எழுத்தாளரான ஜோஸ் மற்றும் கல்லூரி முதல்வர் டாக்டர் என் மனேஷ், கல்லூரி துணை முதல்வர் வந்தனா மற்றும் ஆசிரியர்களும் பங்கெடுத்தனர். வெற்றி பெற்றவர்களுக்கு கல்லூரி தினமன்று சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் உட்பட ஏராளமானவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.